நம் மக்களே, அறுபத்தி நாலாவது ஆட்டத்துக்கு தயாரா இருக்கீங்களா? Gujarat Giants and Bengal Warriors சென்னையிலிருந்து இந்த ஒரு ரிவெஞ்ச் வீக்ல இந்த ஆட்டம் காத்துக்கிட்டு இருக்கு.
இங்க அல்ட்ராடெக் டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம் அதை சந்திக்க வந்திருக்கிறது ராகேஷ். போனஸ் கிடையாது.
நிச்சயமாங்க. ஆனா இவருக்கு டுப்பி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்டேங்கப்பா, அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் பட்ட மாதிரி தான் என் கண்ணில் இருந்துச்சு விஷ்ணு. இங்க ஒரு டூ ஆர் டை.
அந்த கால்ல இங்க ரெண்டு பக்கமுமா இல்ல. இந்த சமயத்துல குஜராத்தோட டிஃபென்ஸ் கைதான் ஓங்கி இருக்கு.
ஆனால் இப்போ வந்து ஃபாலோ பேக் ஒரு ரன்னிங் டேக்கிள் பண்ணாருன்னா அவரோட கான்ஃபிடென்ட் லெவல் எங்கே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா இங்க வெளில வர வாய்ப்பு இல்லை. ஓஹோ, அதாவது காலை வந்து என்னால நச்சுன்னு கொண்டு போய் மிட் லைன் மேல வைக்க முடியும்னு ராகேஷ் காட்டுறாப்ல. கண்டிப்பாங்க, எம்டி ரேடே போடலீங்க தேவாங்க. நான் போனா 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 நான் பாயிண்ட் எடுக்கணும் இல்லை டிசைட் பண்றேன்றாரு. சுஷீல் வெளில வர ட்ரை பண்ணாப்ல, ஆனா எதிர்பாராத விதம் ஷாட்ல உள்ள போலன்னு தான். ஆ பாத்தீங்களா இல்லையா? உள்ள போலன்னு தான் ஆச்சரியப்படுவேன் நானு. ஆய் நானும் ஜம்ப் பண்ணுவேன், நானும் ஆல் அவுட் பண்றேன்றாரு ஷாட்லு. நீங்க சொன்ன நாங்க ரைடர் ஷாட்லுவை பாப்போம் அப்படின்னு காமிச்சிருக்காரு. நான்கு புள்ளிகள் எடுத்திருக்காரு டீமுக்காக. வாங்க வாங்க ராகேஷ், ஒரு ரைடர் அதை யானையான் காட்டுற நேரம் ஐய மண்பானையா நொறுங்கி இருக்காரு இந்த இடத்துல.
எல்லாருமே டிஃபென்ஸ்லேயே கான்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ தான் வந்து டீமில் வந்து மற்ற ரைடருக்கு உண்டானது நமக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் கிடைக்கும்.
கண்டிப்பாங்க. ஆ வாய்ப்பு இல்லம்மா, சூப்பர் டாக்கிள் நடக்குதுமா இந்த இடத்துல.
நாம் வந்து பெரும்பாலும் நாம் பாயிண்ட் எடு நமக்கு தேவைப்படுற பட்சத்தில் நம்ம ஓ அழகான ஒரு பாயிண்ட் இன்னொரு பாயிண்ட் கேட்குறாரு அந்த இடத்துல இருந்து. ரிவ்யூ ரிவ்யூ இருக்குல்ல, ஐயோ.
அதுதான் ஆரம்பத்திலே நாங்க கேட்கிறோம் நாங்களே. ராகேஷ் பதிமூணு பாயிண்ட். ஏங்க திரும்ப திரும்ப இந்த கார்னர்ல அவர் பிடிக்கிறதும் கை நழுவி போறதுமாவே இருக்கு. அல்ட்ராடெக் டூ ஆர் டைல இப்போதைக்கு ராகேஷ் உள்ள ஆறு பேர் இருக்கிறதுனால போனஸ் இருக்கு, எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கு.
தேவாங்கும் கோ ரைடர் சு சுசீல் இந்த மாதிரி ரைடர் யூஸ் பண்ணலாம். அந்த இடத்துல மல்டிபிள் பாயிண்ட் எவ்வளோ பெரிய கேப்புங்க. ஒரு ஒரு டால் ரைடர் அழகாக ஒதுக்கி விட்டு இவ்வளோ கேப்பை கேப்பில் போயிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து போயிருக்காரு.
அந்த ஒரு கார்னர்ல எவ்வளவு பாயிண்ட்டை விட்டாரு ஆஷிஷ்ன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருப்பியும் ரெண்டா என்னப்பா ஆளாளுக்கு பதினெட்டு இருபது எடுக்கிறீங்க இந்த சீசனு, செமையா இருக்கே. ஓஹோஹோ, விஸ்வந்த் சான தானாவே அவுட்டா இல்ல காலை வச்சு அவுட்டா?
இல்லை, அந்த இடத்துல லைன் அவுட் மாதிரி இருந்தது. கால் வந்து தேவாங்க கால் லாபியில் டச் ஆன மாதிரி இருந்தது.
முடிச்சிருவோம் இந்த கேமை. ஏழு புள்ளி வித்தியாசத்துக்கு கொண்டு வந்தது ஒரு சாதனை என்று நினைப்பாங்க இப்போதைக்கு பெங்கால் வாரியர்ஸ். அண்ட் இந்த ஒரு வெற்றியின் மூலமா Gujarat Giants என்ன பண்றாங்கன்னா இன்னும் ஒரு வாய்ப்பு அந்த பிளே ஆஃபுக்குள்ள நுழையறதுக்கு இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. ஃபைனல் விசிலுக்காக காத்துட்டு இருக்காரு தேவாங்கும் ராகேஷும். வந்தாச்சுங்க. அல்வால் தேவனோட படத்தை காமிக்கும் போதே நீங்க தெரிஞ்சுக்கலாம் Gujarat Giants ஜெயிச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஏழு புள்ளிகள் வித்தியாசம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சந்தோஷமான நிகழ்வு குஜராத்தோட கேம்ப்ல.